ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 69. உபாயம் கதயிஷ்யாமி தவ விப்ர ஸ்ருணுஷ்வ தத் அயம் ஹி ஆத்ம அபிச்சாரஸ்தே யதஸ்தம் யாஹி மாச்சிரம் சாதுஷு பிரஹிதம் தேஜக பிரஹர்துஹ குருதே சிவம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். உபாயம் ஆபத்தான இந்த நிலையிலிருந்து தப்பும் வழியை, கதையிஷ்யாமி நான் உமக்கு கூறுகிறேன், தவ இந்த ஆபத்திலிருந்து நீர் விடுபடுவதற்குரிய, விப்ர பிராமணரே, ஸ்ருணுஷ்வ என்னிடமிருந்து கேளும், தத் நான் கூறுவதை, அயம் உம்மால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை, ஹி உண்மையில், ஆத்ம அபிச்சார சுய விரோதமாகும், உமது மனமே உமக்கு எதிரியாகிவிட்டது, தே உமக்கு, யத யாரால், தம் அவரிடமே, அம்பரீஷர், யாகி உடனே செல்லும், மாச்சிரம் ஒரு கணமும் தாமதிக்க வேண்டாம், சாதுஷு பக்தர்கள் மீது, பிரஹிதம் பிரயோகிக்கப்பட்ட, தேஜ சக்தி, பிரகர்த்து செய்பவருக்கு, குருதே செய்கிறது, அசிதம் அமங்கலத்தை. டிரான்ஸ்லேஷன். பிராமணரே, உமது சொந்த பாதுகாப்பிற்காக எனது அறிவுரையை இப்போது கேளுங்கள். அம்பரீஷ மகாராஜனுக்கு தீங்கிழைத்ததால் உமக்கே விரோதமான காரியத்தை நீர் செய்துள்ளீர். எனவே ஒரு கணமும் தாமதிக்காமல் உடனே அம்பரீஷனிடம் நீர் செல்ல வேண்டும். ஒருவன் தன் சக்தியை பக்தனுக்கு எதிராக பிரயோகிக்கும் போது அதை பிரயோகித்தவனுக்கே அது கெடுதலாக முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தீங்கு செய்தவனுக்குத்தான் தீங்கு விளையும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வைஷ்ணவர் ஒருவர் எப்போதும் பக்தரல்லாதவர்களின் பொறாமைக்கு உரியவராக இருக்கிறார். ஹிரண்யகசிபு தன்னுடைய சிறந்த மகனான பிரகலாதனிடம் பொறாமை கொண்டிருந்தார். ஆனால் இந்த பொறாமை ஹிரண்யகசிபுவுக்கே இறுதியில் கெடுதலாக முடிந்தது. பிரகலாதன் பகவானின் கருணையால் நன்றாக இருந்தார். தன் மகனான பிரகலாத மகாராஜனுக்கு ஹிரண்யகசிபு செய்த கொடுமைகள் ஒவ்வொன்றையும் பகவான் அலட்சியம் செய்யாமல் கண்காணித்து வந்தார். பிரகலாதனை ஹிரண்யகசிபு கொல்லப்போகும் சமயத்தில் பகவான் நேரடியாக தோன்றி ஹிரண்யகசிபுவை தன் கைகளால் வதம் செய்தார். ஒரு வைஷ்ணவருக்கு செய்யும் சேவை சிறிது சிறிதாக சேர்ந்து பக்தனுக்கு ஒரு ஆஸ்தி போல ஆகிவிடுகிறது.
அதை போலவே பக்தனுக்கு எதிராக செய்யப்படும் தீங்கும் சிறிது சிறிதாக பெருகி முடிவில் தீங்கிழைத்தவனின் வீழ்ச்சிக்கு காரணமாகிறது. சிறந்த பிராமணரும் அஷ்டாங்க யோகியுமான துர்வாச முனிவர் தூய பக்தரான அம்பரீஷ மகாராஜனின் தாமரை பாதங்களில் குற்றம் புரிந்ததால் மிகவும் ஆபத்தான நிலைக்கு உள்ளானார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 69 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.